ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு rasi palan.
aanmeegaglitz நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு புத்தாண்டு. நம்ம எல்லாருமே வந்து ஒரு பெரிய விஷயத்தோட நம்ம ஆரம்பிக்கணும். அதுக்கு முன்னாடி எல்லாருக்குமே வந்து இந்த ஆண்டு நமக்கு எப்படிப்பா இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பல எதிர்பார்ப்புகள் இருக்கும்ல. இன்னைக்கு நம்மளோட வேத ஜோதிடர் முத்துக்குமாரி அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. அவங்கள பத்தி நம்ம நிறைய விஷயங்கள் தொடர்ந்து பார்த்துட்டு தான் இருக்கோம். இன்னைக்கு aanmeegaglitz நேயர்களுக்காக எக்ஸ்க்ளூசிவா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்குன்றதை சொல்ல போறாங்க. நிகழ்ச்சிக்கு போகலாம். மேம் வணக்கம்.
வணக்கம்.
அடுத்ததா mithunam.
மிதுன ராசி நேயர்கள் பத்தாம் இடத்துல சனி இருக்கிறாரு. அப்போ கர்மமே கண்ணா இருக்க வேண்டிய ஒரு வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. ஒர்க் லைஃப் பேலன்ஸ் அப்படிங்கிறது இல்லாம கொஞ்சம் அலைஞ்சிட்டே இருப்பாங்க.
ம்.
நிறைய பேர் வந்து முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய விஷயங்களெல்லாம் செய்யாம விட்டுருப்பாங்க. அதனால பிதுர்தோஷம் ஏற்பட்டிருக்கும். சனி எப்பவுமே கோச்சாரத்துல பத்துல இருக்கும்போது இந்த விஷயங்களை உங்க கண்ணுக்கு கொண்டு வருவார். ஒரு ஜோதிடர் மூலமா தெரிகிறது, இல்ல வீட்டுல பெரியவங்க மூலமா தெரிகிறதுங்கிற மாதிரி இது தெரிஞ்சு அதற்கான பரிகாரங்களையும் நிவர்த்தியும் இவங்க செய்ய வேண்டிய ஒரு இடம்.
ஓகே. ம்.
கர்மஸ்தானத்துல சனி இருக்கும்போது உங்க கர்மா வந்து கொஞ்சம் வெகுவா கரையும்.
ஓகே.
ஸோ நல்ல கர்மாக்களை நீங்க நிறைய செய்யறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்கும்.
ம்.
ஜூனுக்கு மேல குரு ரெண்டாம் இடத்துக்கு போறாரு. ஸோ குடும்பத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். வாக்குவாதங்கள், சண்டைகள் இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா மிதுனத்துக்கு குரு நல்லவர் கிடையாது. ஏழாம் இடத்துக்கு எட்டுல மறையிறதுனால கணவன் மனைவிகளையும் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் இதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம். அதே மாதிரி கொஞ்சம் ஒரு மாதிரி ஒரு எமோஷ்னல் டார்ச்சர்ல வந்து மேரேஜ் லைஃப்குள்ள இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க அதுல இருந்து கொஞ்சம் வெளியில வர்றதுக்கான வாய்ப்புங்கிறது மிக அதிகமா இருக்கு.
இப்போ இவ வி- ஆ, வேலை சம்பந்தமா இல்ல மாணவர்கள் சம்பந்தமா மிதுனத்துக்கு, ஏன்னா நீங்க இவ்வளவு விஷயங்கள் குரு மாறுறாரு, இதெல்லாம் கவனமா இருக்கணும் அப்படின்னும் போது, அப்போ மாணவர்களுக்கு எந்த அளவுக்கு இது இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
காம்படேட்டிவ் எக்ஸாம்ஸ் அப்படிங்கிறத குறிக்கிறது ஆறாம் இடம். மிதுனத்துக்கு ஆறாம் அதிபதி செவ்வாய் உச்சமா இருக்கும்போது தான் இந்த வருடமே பிறகுது. அப்போ காம்படேட்டிவ் எக்ஸாம்ஸ்ல ஸ்டூடெண்ட்ஸ் அதிகமான சக்சஸ் ரேட் மிதுனத்துல கண்டிப்பா இருக்க போது, குறிப்பா uniformed services, central government exams, S S C, ரயில்வேஸாக இருக்கட்டும், யூபிஎஸ்சியாக இருக்கட்டும், அதில் ஐபிஎஸ் ட்ரை பண்றீங்க அப்படின்னா அது நிச்சயமா கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி செவ்வாய் சம்பந்தப்பட்ட தொழில்கள்லாம் படிக்கிறவங்க நீட் ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய கிளியர் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. மருத்துவ கிரகமே செவ்வாய் தான். ஸோ அப்போ வந்து மிதுன ராசியில் உள்ள நீட் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே நல்ல ஒரு படிச்சு நீங்கள் இப்போ ரீஅட்டம்ப்ட்னாலும் நீங்கள் ரெண்டாவது கொடுத்தீங்க அப்படின்னா அது நிச்சயமாக கிளியர் ஆகிடும். ஆறாம் இடத்துல உள்ள ஒரே ஒரு நல்ல விஷயம் போட்டி போட்டு ஜெயிக்கிறது.
ஸோ ரொம்ப அருமையா இருக்கும் மேம் இந்த கேள்வி கேட்கும் இந்த கேள்வி கேட்கும் பதில். ஆஹ் இப்போ இந்த மாதிரியான மிதுன ராசிகளுக்கு அப்போ அவங்க எந்த தெய்வத்தை அவங்க வழிபட்டா இன்னும் அவங்களுக்கு சிறப்பா இருக்கும் மேம்?
மிதுன ராசி நேயர்கள் இந்த வருடம் ஆஞ்சநேயர் வழிபாடு எந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்களோ அந்த அளவுக்கு அவங்களுடைய லைஃப் நல்லாயிருக்கும். ஹனுமன் சாலிசா டெய்லி கேட்கறது, சுந்தரகாண்டம் படிக்கிறது, சுந்தரகாண்டம் அந்த ஸ்டோரியாக சில பேர் கேட்கறது ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரியான விஷயங்கள், ராமாயணம் படிக்கிறது, ராமாயணத்தை நாலு பேருக்கு சொல்றது, இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணிகிட்டே இருந்தாங்கன்னா லைஃப் ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி ஸ்ரீ ராமஜெயம் எழுதணும் டைம் கிடைக்கிற போதெல்லாம். ராம வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, இது ரெண்டுமே நல்ல பலன்களை பெற்றுத்தரும். சுசீந்திரத்தில் ஆஞ்சநேயருக்குன்னு ஒரு நல்ல கோவில் இருக்குது. ஸோ அங்கே போய் அவரை வழிபாடு பட்டுக்கிறதுமே ரொம்ப நல்லது. ஆஞ்சநேயர் வழிபாடு ப்ளஸ் ராமர், இது ரெண்டையுமே நீங்கள் சிக்குன்னு பிடிச்சிக்கிட்டீங்கன்னா இந்த வருடம் ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஸோ மிதுனத்துக்கு வந்து ஆஞ்சநேயரை கெட்டியா பிடிச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி அஹ், மிதுனத்துக்கு ரொம்ப அழகா சொல்லிட்டீங்க. ஃபைன் மேம், இவ்வளோ நேரம் எங்களுக்கு ரொம்ப அழகா எல்லா விஷயமும் எடுத்து சொன்னீங்க. உங்களோட நேரத்துக்கும் இவ்வளோ நேரம் நீங்க எங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கும் ரொம்ப நன்றி.
ஆ, மீண்டும் எங்களோட அரங்கத்துக்கு நாங்க உங்களை வந்து வேற ஒரு இதுல வந்து நிகழ்ச்சியில உங்களை வந்து சந்திக்கிறோம். ரொம்ப நன்றி மேம்.
நன்றி.